இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ரைடை போட்டு நம்ம வந்திருக்க இடம் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய bike station multi brand service சென்டருங்க. இங்கே அழகேஷன் ஓனரனே ரொம்ப நாள் நம்மளை வந்து ஒரு நாளாவது நம்ம கம்பெனிக்கு வாங்கன்னு நான் ரொம்ப நாள் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே அண்ணனை மீட் பண்ணிவிட்டு மீட் பண்ண டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸஸாக நம்ம அங்கே கொடுத்துருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ் சிக்ஸ் வண்டிகள்லாம் எடுத்து அதில் எப்படி நம்ம டக்குன்னு முடிக்கிறது, அதில் வர மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்ன, ஸோ அதில் வயரிங்லாம் என்னென்ன என்னென்ன கலர் கோடிங் அப்படின்றத மாதிரி நம்ம அங்கே டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மேஜராக வரக்கூடிய இந்த ஐஎஸ்ஜி டெக்னாலஜியில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸு, அந்த செல்ஃப் எடு காட்டின என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒரு லைவ் ப்ராக்டிக்கல் கிளாஸஸாகவே நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மேஜராக நமக்கு வரக்கூடிய பிராண்ட்னா இந்த டிவிஎஸில் தாங்க. பிஎஸ் சிக்ஸில் ரொம்பவே நமக்கு வந்து டயம் எடுக்கும் ப்ராப்ளம். ஏன்னா எவ்வளோ தடவை நம்ம அதில் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தாலுமே புதுசு புதுசாக பார்த்திங்கன்னா அதில் நமக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் டிவிஎஸில். ஸோ அதை பற்றின ஒரு சின்னதான ஒரு ட்ரைனிங் மாதிரி சொல்லலாம், ப்ராக்டிக்கல் கிளாஸஸ்ன்னு சொல்லலாம். டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக கவனிச்சாங்க. எலக்ட்ரிக்கல்லையும் இந்த சென்சார்லையும் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறப்ப அவங்க பண்ண சப்போர்ட்னால பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு இல்லாட்டினாலும் ஒன் டேயில் என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி அந்த சென்சாரில் எலக்ட்ரிக்கலில் எல்லாமே நமக்கு அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க முடிஞ்சுச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் எலக்ட்ரிக்கலில் எந்தெந்த வயரிங்கு, காயிலோட ஓம்ஸ் எவ்வளோ, அதோட ரீடிங்ஸ் எப்படி ஈஸியாக நம்ம எந்த இடத்துல ட்ரேஸ் பண்ணால் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்ஸுமே எழுதி கொடுத்தோம். ஸோ அந்த நோட்ஸை வச்சு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பார்க்குறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எலக்ட்ரிக்கலில் உள்ள ஒரு சில நுணுக்கங்கள்னு சொல்லலாம்ல, அந்த நுணுக்கங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தோம். அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் தாண்டி நான் கற்றுக்கிட்டது அங்கே நிறையா விஷயங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அழகேசன்னே owner of the bike station, அவர்கிட்ட இருந்து ஒரு கம்பெனி எப்படி நடத்தணும், அவங்க லேபரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்ற விஷயம்லாம் நான் அங்கே நிறையா கற்றுக்கிட்டேங்க. அந்த சர்வீஸ் சென்டர் எப்படி க்ளீனாக நீட்டாக வச்சுருந்தாங்கன்றதெல்லாம் பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகிட்டேங்க. எண்ட் ஆஃப் the day Alagesan அண்ணனை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு நாள் எப்படி போச்சுன்னே தெரிலங்க. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு ஒரு நல்ல ஒரு செஷனாக இருந்தது. Thanks for your வாட்சிங்.